Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நவராத்திரி நாலாவது நாள், லக்ஷ்மி தாய்க்கு உகந்த தினம் இன்னைக்கு சதுர்த்தி திதி. ஸோ இன்றைக்கி வந்து கதம்ப சாதம் வந்து மகாலட்சுமி தாய்க்கு ரொம்ப உகந்தது. ஸோ இன்றைக்கி ஒன்பது வகையான காய் போட்டு நான் எப்படி நவராத்திரிக்கு கதம்ப சாதம் வந்து நெய்வேத்தியம் செய்கிறதுன்றதை உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். அதுக்கு தேவையான காய்கறிகள் பார்த்திங்கன்னா நான் ஒன்பது வகையான காய்கறிகள் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக வந்து நம்ம உப்பும் மஞ்சத்தூள் போட்டு இதை நம்ம வேக வச்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா ஒரு அழாக்கு போல் பச்சரிசி, அப்புறம் அரை அழாக்கு போல் துவரம்பருப்பு நல்லா நான் வந்து ஊற வச்சுருக்கேன். இதை என்ன பண்ணுங்க, இப்போ ஒன்றரைன்னும் போது மூணு தண்ணி விடணும். ஆனால் நான் வந்து அஞ்சு தண்ணி போல் விட்டு நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். ஸோ இதை குக்கரில் நல்லா ஒரு நாலு விசில் விட்டு நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கதம்ப சாதம் செய்யறதுக்கு போட வேண்டிய காய்கள் பார்ப்போம். இப்போ நம்ம வந்து எண்ணெய் எதுவுமே ஊற்ற போகிறதில்ல, லாஸ்ட்டில் தான் நம்ம தாளிக்க போகிறோம். அதனால் என்ன பண்ணுங்கள், ஒரு ரெண்டு கிளாஸ் போல் தண்ணி ஊற்றிக்கோங்க. காய்க்கான உப்பு ஒரு அரை ஸ்பூன் போல் தண்ணியில் போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள் எதுக்கு நான் தண்ணியில் போடுறேன்னா, நல்லா தண்ணியில் நல்லா நமக்கு மிக்ஸ் ஆகிடுதுன்னு போது காயில் பார்த்தீங்கன்னா நல்லா ஈவனாக வந்து அந்த உப்பும் மஞ்சள் தூளும் நல்லா ஏறிடும். ஸோ எப்பயுமே வந்து நீங்கள் தண்ணியில் காயை போட்டுட்டு இந்த பொடிகள்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணுறதோட இந்த மாதிரி தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சிட்டு அப்புறம் காய்கள் போடும்போது அந்த டேஸ்ட்டும் அந்த கலரும் பார்த்தீங்கன்னா நல்லா ஏறும். ஸோ இப்போ நல்லா ஒரு கொதி வர டைமில் நவராத்திரிக்கு நான் இந்த கதம்ப சாதத்துக்கு ஒன்பது வகையான காய் எடுத்திருக்கேன். இப்போ என்ன பண்ணுறேன், கொஞ்சம் போல் முள்ளங்கி போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரைக்காய், முருங்கைக்காய். ஸோ நீங்கள் காய்கள் போடும்போது நிறைய வகையான காய்கள் போடும்போது கதம்ப சாதம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ருசியாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் ஒன்பது வகையான காய்கள் போட்டு எப்படி கதம்ப சாதம் செய்கிறதுன்னு உங்களுக்கு செய்து காட்டுறேன். கொஞ்சம் போல் சின்ன வெங்காயம், புடலங்காய் வந்து நல்லா தூளாக கட் பண்ணது. இந்த அளவுக்கு போட்டுட்டிங்கன்னா ரொம்ப குழஞ்சும் போகாது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உருண்டை உருண்டையாக நிற்காது. அதனால் இந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பீன்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் போட்டுக்கோங்க. மஞ்சள் பூசணிக்காய் போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும் கதம்ப சாதத்துக்கு. மாங்காய் போட்டுக்கோங்க. இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஸோ இன்றைக்கி நான் ஒன்பது வகையான காய் போட்டிருக்கேன். இன்கேஸ் நீங்கள் ஐந்து வகையில் போடலாம், மூணு வகை அதை மாதிரி கதம்ப சாதம் செய்யும்போது போட்டுக்கோங்க. ஸோ நவராத்திரியில் ரொம்ப விசேஷமானது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாய்க்கான இன்றைய தினம்னே சொல்லலாம். ஸோ சகல ஐஸ்வர்யமாக நமக்கு வீட்டுக்கு வரணும் அப்படின்னும் போது மகாலட்சுமி தாயாருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி நெய்வேத்தியம் செய்து வச்சுட்டு நடு வீட்டில் பார்த்தீங்கன்னா பால் பாயாசம், சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக வந்து நெல்லிக்கனி வைக்கிறதுக்கு மறக்காதீங்க. ஏற்கனவே வந்து நான் தளிகை போடும்போது சொல்லியிருக்கேன் நெல்லிக்கனி வந்து நீங்கள் வைக்கணும் அப்படின்ட்டு. ஸோ இப்போ நம்ம இதை வந்து எல்லாமே போட்டாச்சு. டூ மினிட்ஸ் போல் நம்ம என்ன பண்ணுவோம், இதை மூடிட்டு அப்படியே விசில் போடாமே இப்போ நம்ம வறுக்க வேண்டிய பொருளெல்லாம் பார்த்துக்கலாம். துவரம்பருப்பு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் போட்டுக்கோங்க.
மிளகு அது ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. தனியா அதுவும் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நான் வந்து மிளகாய் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை அழாக்குக்கு வந்து ஏழு மிளகாய் போட்டிருக்கேன். இன்கேஸ் கொஞ்சம் ஸ்பைசியாக வேணுன்றவங்க கூட கூட மிளகாய் போட்டுக்கோங்க. மறக்காமல் ஒரு ஆஃப் ஸ்பூன் போல் ஓமம் போட மறக்காதீங்க. இந்த கதம்ப சாதத்துக்கு டச்சே பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த பெருமாள் கோவில் பிரசாதத்தில் கதம்ப சாதத்துக்கு டேஸ்ட் கொடுக்கறதே இதுதான். ஸோ ஒரு அரை ஸ்பூன் போல் ஓமம் போட்டுக்கோங்க. ஸோ இதெல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ நவராத்திரி நாட்களில் பார்த்தீங்கன்னா துர்கையின் வடிவாகவும், அப்புறம் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி வடிவாகவும், வாராகி வடிவாக ஒவ்வொரு நாளும் அம்பிகை ஒவ்வொரு வடிவத்தில் வருவாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷம் மகாலட்சுமி தாயாருக்கானது. ஸோ அவங்களுக்கான நெய்வேத்தியம் இன்றைக்கி கதம்ப சாதம் செய்கிறேன். இன்கேஸ் நீங்கள் நெல்லிக்காய் சாதம் அதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமானது. ஸோ நீங்கள் பிரசாதம் செய்யும்போது நெய்வேத்தியம் நெல்லிக்காய் சாதம் செய்கிறீங்கன்னா அது கூட ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஸோ இப்போ ரொம்ப நல்லா ரோஸ்ட் ஆகிடுது. இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனதான் உங்களுக்கு கதம்ப சாதம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதை நம்ம ஒரு கொர கொரன்னு பவுடர் மாதிரி செய்துக்கலாம். இப்போ நம்ம பத்து நிமிஷம் வேக வச்ச காய் பார்த்தீங்கன்னா குழையாமல் இருக்குது, ஆனால் நல்லா வெந்திருக்குது. இந்த பதத்துக்கு நீங்கள் வேக வச்சாதான் கதம்ப சாதம் செய்யும் போது நல்லாயிருக்கும். ரொம்ப குழைய வச்சிட்டிங்கன்னா சாதத்தோட குழஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் வேகாமல் இருந்தாலும் நல்லா இருக்காது. இதை மாதிரி வாயில் நல்லா மாட்டுற அளவுக்கு காயெல்லாம் கொஞ்சம் இந்த அளவுக்கு மீடியமாக போட்டு இந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், நான் அரைச்சி வச்ச பொடி பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி கொர கொரன்னு இருக்குது. இதை எடுத்து நீங்கள் இதில் அப்படியே தூவிக்கோங்க. ஸோ ஒரு கொதி வரும்போது இந்த காய் மேலே இந்த பொடியை போட்டுக்கோங்க. நம்ம வந்து வேறு எந்த காரமும் சேர்க்க போகிறதில்ல. இதில் போட்டிருக்க இந்த பொடிகள் மட்டும்தான் நம்ம காரத்துக்காக சேர்க்க போகிறது. ஸோ இப்போ நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன்றரை அழாக்குக்காக ஏழு மிளகாய் போட்டிருக்கேன். கொஞ்சம் எனக்கு ஸ்பைஸியாக வேணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க கூட கூட ஒரு ரெண்டு மிளகாய் வச்சுக்கோங்க. இதை நல்லா இந்த காரத்தை இப்போ புளிப்பு, காரம், உப்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா காயில் ஏறிட்டு நல்லா காய் பார்த்தீங்கன்னா வெந்து வந்திருக்கு. எல்லா டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா காய்க்குள்ளே ஏறிடுச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், நல்லா வேக வச்சுருக்க இந்த பச்சரிசி துவரம் பருப்பு இந்த சாதத்தை அதில் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா தலை தலைன்னு குழைய வச்சு எடுத்தீங்கன்னா தான் டேஸ்ட் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால் எப்போ கதம்பம் சாதம் செய்யும் போதும் இதை மாதிரி காய் தனியாக ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. சாதம் பச்சரிசியும் துவரம் பருப்பும் போட்டு இதை மாதிரி நல்லா நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. சாதம் அப்போ இந்த மாதிரி தனித்தனியாக செய்தீங்கன்னா தான் உங்களுக்கு டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா சேர்த்தே வச்சுருவாங்க. அந்த மாதிரி சேர்த்து வச்சிங்கன்னா இந்த காய் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நடுவில் முழுசு முழுசாக கிடைக்காது, ரெண்டும் சேர்ந்து குழஞ்சி வெண்ணெய் மாதிரி ஆகிடும். ஸோ அதை மாதிரி இல்லாமல் இதை மாதிரி தனித்தனியாக நீங்கள் வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ மகாலட்சுமி தாயருக்கான இன்றைக்கான பிரசாதம் செய்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது கடலைப்பருப்பு சுண்டல். அதுவும் இன்றைக்கி ரொம்ப விசேஷமான நெய்வேத்தியம். ஸோ இப்போ இந்த சாதத்தை நல்லா நம்ம கிளறி எடுத்துக்கலாம்.
நம்ம தாளிப்பு எதுவுமே செய்யவே இல்லை, இதுக்கப்புறம் தான் தாளிப்பு செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் போல் கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகாய் கிள்ளி எடுத்திருக்கேன், உளுத்தம்பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், ஒரு பத்து முந்திரி. இதை நல்லா பொரித்து போட்டுட்டோன்னா கதம்ப சாதம் சூப்பராக ரெடி ஆகிடும். சாதம் இதை மாதிரி இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வந்ததுனா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஓமம் போட்டதால் நமக்கு நல்ல ஒரு கோவில் பிரசாதத்தோட மனம் வருது. இப்போ நெய்யில் பொரித்து எடுத்த இந்த முந்திரி, கடுகு எல்லாத்தையும் நம்ம இதில் போட்டு இப்போ வந்து நான் முந்திரி வந்து இதில் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய்யில் வந்து ஃப்ரை பண்ணி போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் பரிமாறுறீங்கன்னும் போது இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்க, இதை மாதிரி தலை தலைன்னு இருக்குது, இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்க, பரிமாறுறீங்க, பிரசாதம் யாருக்குன்னா கொடுக்குறேன்னுங்கும் போது கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு மேலோட்டுக்கு கொஞ்சமாக நெய் விட்டு கொடுத்தீங்கன்னா கதம்ப சாதம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சூப்பராக தலை தலைன்னு இருக்குது, பார்க்க தான் தலை தலைன்னு இருக்குது, ஆனால் கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா நல்லா கெட்டியாயிடும். ஸோ இன்றைக்கி மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த கதம்ப சாதமும் கடலை பருப்பு சுண்டலும் செய்தாச்சு. இந்த நெய்வேத்தியம் வச்சுட்டு நம்ம சொல்ல வேண்டிய ஸ்லோகம் பார்த்திங்கன்னா, ஓம் பத்மவாசின்யை சா வித்மஹே பத்மலோச்சனி சா தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். ஸோ இந்த ஸ்லோகம் சொல்லிட்டு இந்த நெய்வேத்தியம் செய்கிறோன்னும் போது மகாலட்சுமியோட அருள் கடாட்சம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு கிடைக்கும்.
திருவே என் இல்லம் வருவாயே, திருமாலின் தேவி திருவே என் இல்லம் வருவாயே. பங்கஜலோச்சனி பரம கல்யாணி, பங்கஜலோச்சனி பரம கல்யாணி, பார்வதி தாயம்மை காத்தருள்வாயே, திருவே என் இல்லம் வருவாயே. திருமாலின் தேவி திருவே என் இல்லம் வருவாயே.